ஒரு கருத்து இருக்குது, ஒரு மனிதனால் ஒரே ஆறு தண்ணியில் ரெண்டு முறை கால் வைக்கலாது. இது இந்த அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஆற்று தண்ணியும் ஓடிக்கொண்டே இருக்கும், மனுஷனும் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கொண்டே இருப்பான். மாற்றங்கள் தான் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கு, அதை தவிர்க்க இயலாது. இந்த மாற்றங்களை நினைச்சு நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்போம்னு சொன்னால் அது எங்களோட துன்பத்தை மேலும் அதிகரிக்கும். மாற்றங்கள் தான் வாழ்க்கை. பழையதையை பிடிச்சு கொண்டு அல்லது மாற்றங்களுக்கு நாங்கள் மாறாமல் இருப்போம்னு சொன்னால், ஒரு புயலை எதிர்த்து ஒரு உரமாக அசையாமல் நின்று அழிந்து போகிற ஒரு மரத்தை போல் அழிஞ்சு போவோம். புயல் வர்ற நேரம் அதுக்கு வளைஞ்சு கொடுத்து அந்த புயல் போகிறா பிறகு நிமிர்ந்து நிற்கிற புல் மாதிரி இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் நீண்ட காலம் நிலைத்திருந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனால் எங்களோட சமூகத்தில் புயலுக்கு வளையாமல் நின்று நாங்கள் போராடுறத ஒரு பெரிய வீரமாக சொல்கிறாங்க. அது உண்மையான முட்டாள்தனம். ஏன்னு சொன்னால், ஒரு நல்லவன் நீண்ட காலம் இருக்கணும். நல்லவன் நீண்ட காலம் இருந்தால் தான் அந்த சமூகத்துக்கு நிறைய நல்லது செய்யலாம். அவன் தந்த சுய கௌரவத்தை தனக்கு தான் ஊருக்கு நல்லது காட்டணும், தான் ஒரு புயலுக்கு வளையாமல் நின்றேன் என்று சொல்லி ஒரு பேரை பெறணும் என்று ஒரு சுய கௌரவத்துக்காண்டி அந்த புயலுக்கு வளையாமல் நின்றாண்டா அந்த சமூகம் அந்த நல்லவனை இழந்து போயிடும். ஏண்டா அப்படி நல்லவர்கள் நல்ல தலைவர்கள் சமூகத்துக்கு கிடைக்கிறது குறைவு. அப்படியானாக்கள் நிமிர்ந்து நின்று போராடுவாங்கன்னு சொன்னால் போராடத்தான் வேணும். ஆனால் வளைய வேண்டிய இடத்துல சில இடத்துல வளைஞ்சு கொடுத்தா தான் அவர்கள் நீண்ட காலம் இருப்பாங்க. நீண்ட காலம் இருந்தால் தான் அந்த சமூகத்துக்கு நிறைய நல்லது செய்யலாம். உண்மையாக நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கோ உங்களோட பிள்ளைகளுக்கோ உங்களோட சமூகத்துக்கோ அல்ல உங்களோட நாட்டுக்கோ நல்லது செய்ய வேணும்னு சொன்னால் நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் சிலதுக்கு விட்டு கொடுத்து போங்க. இதனால் நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நீங்கள் நல்லவர்களாக இருக்கிற நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதால உங்களோட சமூகம், உங்களோட குடும்பம், உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நல்லது நடக்கும்.